அடுத்த பாடல் பாருங்க, மாயைதனை உதறி, மாயைதனை உதறி. இப்ப இந்த உயிருக்கு பாருங்க, உலக இன்பங்கள் தான் இந்த உயிர் வேண்டி நிற்கும். உலக இன்பங்களை தான் வேண்டி நிற்கும். அதுக்காக தான் இந்த உலகத்தை படைச்சு காத்து இதையெல்லாம் இறைவன் செய்யறார். இது தூள பஞ்சாக்கரத்தை உயிர்கள் சொல்லுகிற முறைமை. இந்த உயிர்கள் படிநிலையில இறைவனை நோக்கி வருகிற போது உலக போகங்களையே வேண்டி நிற்கும், உலக போகங்களையே வேண்டி நிற்கும், அதையே பெறும், அதையே பெறும். பெற்று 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 ஒரு நிலையில இந்த உயிர் பக்குவப்படும். என்ன பக்குவம் அப்படின்னு கேட்டா, எல்லாத்தையும் பெருமான் கொடுக்கிறானே, நாம இவனை கேட்காம எதை எதையோ கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே. எல்லாத்தையும் பெருமான் கேட்டதெல்லாம் கொடுக்கிறான், கேட்டதெல்லாம் கொடுக்கிறான். நாம அவன்கிட்ட போய் என்ன கேட்கிறோம்? அவனை தவிர எல்லாத்தையும் கேட்கிறோம் இல்லைங்களா? அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்பு மிக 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 உலக போகமெல்லாம் இருக்கட்டும், ஆனா உன்னை நான் மறக்காம இருக்கணும். இன்னும் உன்னை நான் உன் மீது அன்பு செலுத்துவது ரொம்ப கம்மியா இருக்கு. நான் என்னோட பீரியாரிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, உலக போகம் முதல்ல, சிவபோகம் ரெண்டாவதுன்னு இருக்கு இப்போ. ஆனா எனக்கு எப்படி இருக்கணும்? சிவபோகம் முதல்ல. அதுக்காக குடும்பத்தையெல்லாம் என்னால் விட முடியாது, இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு இல்லற கடமைகள் அதெல்லாம் என்ன இருக்குதோ வந்தாச்சு, உடம்பு எடுத்தீங்க வந்தாச்சு, இதெல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்ய வேண்டியதுதான். ஆனா அது எப்படி இருக்கணும்னா, உன்னுடைய அருளை நான் முன்னிறுத்த வேண்டும். எனக்கு உலக போகம் பின்வரும். இது வரைக்கும் எப்படி இருக்கு? உலக போகம் முன்னாடியும் சிவபோகம் பின்னாடி இருக்கு. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, வீட்டுல வேலை இல்லைன்னா வகுப்புக்கு வருவங்க, வீட்டுல வேலை இல்லைன்னா வகுப்புக்கு வருவனுங்க. ஏங்க வரல? வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்ததுங்க, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு. அப்ப நமக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ உலக போகம் முதல்ல வந்து நிக்குது, சிவபோகம் எப்படி வருது?
வீட்டு வேலை தான் முக்கியமாயிடுச்சு.
ரெண்டாவது. இது வரைக்கும் நம்ம எதற்குன்னா நமச்சிவாய என்கின்ற அஞ்செழுத்த சொல்லுகிற தகுதி உடையோர், சொல்லுகிற தகுதி உடையோர். ஆனால் இதை சொல்லி சொல்லி இறைவன் கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் பாத்தீங்களா? நமக்கே தெரியும், இந்த உயிர் அனுபவமாக அறியும். இறை போகம் முன்னாடி வரணும். என்ன ஆனாலும் சரிங்க, இதை போட்டுட்டு அதை முடிச்சுட்டு வந்து இதை பார்க்கலாம். இதை விடணுங்கிற அவசியம் கிடையாது, இதை விடணும்னு அவசியம் இல்லை. இதை என்ன செய்யணும்? இதை அதை முடிச்சுட்டு வந்து இதை செய்யலாம். இப்ப இது வரைக்கும் இதை முடிச்சுட்டு அங்க போகலாம். கோயிலுக்கே போகணும்னா வீட்டு வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போறது, இது ஒரு நிலை. இன்னொன்னு, மணியாச்சு எதா இருந்தாலும் தூக்கி போடு, கோயிலுக்கு போவோம். போயிட்டு வந்து என்ன செய்யலாம்? இதை செய்யலாம். இப்ப ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? வேறு பீரியாரிட்டி மாறிடுச்சு. ரெண்டு முதல்லையும் இதையும் செஞ்சோம் அதையும் செஞ்சோம். முதல்ல எப்படி செஞ்சோம்? இதை முடிச்சுட்டு நேரம் இருந்து அங்க போவோம். இப்ப என்னாச்சு? அதை முடிச்சுட்டு தான் இதை செய்யறது. வந்து ஒரு மணி நேரம் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இல்லையா பத்து ரூபா நட்டமாவதா ஆனா தொலை.
பத்து ரூபா போனா போயிட்டு போகுது, அதை விட எனக்கு இந்த பத்து ரூபா பெருசு இல்லை அப்படிங்கிற அறிவு இந்த உயிருக்கு வரும். ஏங்க எனக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு எழுத்த முறையா சொன்னா வரும். ஸ்தூல பஞ்சாக்கரத்தை முறையாக கணித்தால் இந்த உயிருக்கு உலக போகம் பின்னும் சிவபோகம் முன்னும் தோன்றும், முன்னும் தோன்றும். எந்த உயிருக்கு இந்த அனுபவம் நிகழ்கிறதோ அவர்கள் சிவாய நம என்கின்ற அஞ்செழுத்தை உபதேசமாக பெறுகிற தகுதியுடையோர்.
ஐயா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க ஐயா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிவபோகம் செய்யறாருன்னு சொல்றீங்களா, ரவி ஐயா வந்து இப்ப ரகசிய வகுப்பார் ஏற்பாடு பண்றாரு, கோயில்கள் எல்லாம் முற்றோதல் ஏற்பாடு பண்றாரு, நிறைய விஷயங்களை செய்யறாரு. அதுவும் இல்லாத இப்ப சிறப்பா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இணையம் மூலியமா அடியார்களை வந்து இல்லந்தோறும் திருவாசக முற்றோதல் பண்ண சொல்லி ஒரு பத்து பத்து பேரா சேர்ந்து வெவ்வேறு நேரங்கள்ல வந்து அவங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்துல வந்து திருவாசக முற்றோதல் வந்து ஏற்பாடு பண்ணி இப்ப சிறப்பா நடத்திட்டு இருக்காரு. இது ஒரு இந்த விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
அது சொல்ற யார் யாரெல்லாம் இணையணும், நீங்க வீட்லயே இருந்து டெய்லியும் கோயிலுக்கு போய் என்னால திருவாசகம் படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க வீட்லயே இருந்து அவரை நீங்க அணுகி நீங்க வீட்ல இருந்தே படிக்கலாம். இதை நீங்க உங்களுக்கு தெரியப்படுத்தணும்ன்றது திருவருள் நான் சொல்லிட்டேன். நீங்க யாரு படிக்கணும்னு உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ ரவி ஐயாவை நீங்க வந்து அணுகலாம்.
மகிழ்ச்சி. இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகா.
தந்தருளும் சேவகன்
முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியர்.
சும்மா
பெருமான் இன்னும் புதுமைக்கு புதுமையா, நீங்க இன்னும் என்ன வேலையெல்லாம் விட்டுட்டு போக வேண்டாம், வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே பெருமானை நினைங்க அப்படின்னு என்ன செய்யறாரு.
ஆமா,
நம்ம எங்க போனாலும் எப்படியாவது அவருடைய நோக்கம் என்னது, பிடிச்சி மேல தூக்கிட வேண்டியதுதான்.
கரையத்துங்க.
எப்படியாவது உயிரை தூக்கி மேல கொண்டு வரணுங்கிறதா பெருமானுடைய நோக்கம். அது பல்வேறு வகையில ஏதோ ஒரு வகையில இறைவன் நமக்கு அந்த உபகாரத்தை செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை நம்ம இங்க நினைந்து பார்க்கணும்.
முக்கியமா அந்த வயதானவங்க என்னால கோயிலுக்கு போக முடியல படிக்கணும்னு ஆர்வமா இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரும் வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பா அமையும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எனவே அந்த வகையில சிவபோகத்தை முன்னிறுத்தி சிவபோகத்தை முன்னிறுத்தக்கூடிய உயிர்கள் இரண்டாம் நிலைக்கு வரவங்க, அவர்களுக்குரியதுதான் எதுங்க, சிவாய நம என்கின்ற உபதேசம். சிவாய நம என்கின்ற உபதேசம். அந்த உபதேசம் செய்பவர்களுக்கு இறைவன் செய்யக்கூடிய ஐந்தொழில் சூக்கும ஐந்தொழில். இது தூள ஐந்தொழில். இங்க என்ன செய்யறாருங்க, சூக்கும ஐந்தொழில் செய்யறார்.
ஆஃப்டர் லஞ்ச் வேற லெவல். ஐயா, இன்னும் ரெண்டு நாளுக்கு வகுப்பு வேணாம், சாப்பாடு தண்ணிலாம் எதுவும் வேணாமாங்க ஐயா. ஐஸ்வர்யாக்கு வந்தியா? வா வா வா. நான் போகும்போதெல்லாம் பைத்தியம் தான் நினைச்சிட்டு இருந்தீங்க எல்லாம்.
மாயைதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள் தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவை தான் எடுத்தல்.
எந்த பாரதி
எந்த யார்? பரதம். இப்போ இவர்களுக்கு தோலாய பஞ்சாக்கரத்தை கணிக்கிறவங்களுக்கு உலகத்தை படைக்கிறாரு, காக்கிறாரு, அழிக்கிறாரு, மறைக்கிறாரு, அருள் செய்கிறார். சூக்கும பஞ்சாக்கரம் சொன்னா அவர்களுக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா அதே உடுக்கை தான். இந்த உடுக்கைய நீங்க நமசிவாயன்னு அஞ்சு எழுத்து சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது என்ன செய்யுது? படைத்தல் தொழிலை செய்கிறது. படைத்தல் தொழிலை செய்கிறது. நீங்க சிவாய நம என்று கணிச்சீங்கன்னா மாயையை உதறாரு. இப்படி அடிக்கும் போது தெரிக்குதா இல்லைங்களா? இப்படி அடிச்சு என்ன செய்யறங்க?
மாயை
மாயையின் மீது இருக்கிற பற்றை இந்த ஆன்மா உதறுவதற்கான உபகாரத்தை இந்த உடுக்கையில செய்யறார். மாயை தனை உதறி, இந்த கை இப்படி ஆட்டுறது தூள பஞ்சாக்கரம் சொன்னா படைக்கிறது, சூக்கும பஞ்சாக்கரம் சொன்னா என்னது?
உதவி மாயை
மாயா சம்பந்தத்தை கெடுத்தல். மாயா சம்பந்தத்தை கெடுக்கிறார். மாயை தனை உதறி, அப்படி உதறாரு.
உதவி
இங்க உடுக்கி அடிக்க அடிக்க என்ன மாய சம்பந்தம் என்ன ஆகுது? அப்படியே விட்டு போகுதான். மாய சம்பந்தம், ஆஹ் உலக போகத்தின் மீது விருப்பம் என்னாச்சு?
உலக உலக போகங்கள்
உதர்
அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகும். இது வரைக்கும் மிகுந்து நின்ற உலக போக இச்சை என்னாச்சு இப்போ அப்படியே குறையுமா? அது இந்த உடுக்கை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மாயை தனை உதறி, இந்த நெருப்பு வினையை சுடுமா.
வல்வினை
இங்க வினையை கூட்டிகிட்டு இருக்கு, உலக போகத்தை கூட்டிக்கிட்டு இருக்கு. இங்க என்ன செய்யுது? வினைய சுடுது.
சுட்டு
வினைய சுட்டு இல்லையாக செய்தல். வல்வினையை சுட்டு, மலத்தை உதறி
தீயது
வல்வினையை சுட்டு
கண்மத்தை என்ன செய்யறாரு? சுடுகிறார். கண்மத்தை சுடுகிறார். ஆணவ மலத்தை அப்படியே காலில் வச்சு அமுத்துறார். கீழே ஒரு முயலை கண்டிருக்கான் பாருங்க, அவன் யாரு?
ஆணவ மலம், முயலகன்.
முயல
மயிலாக
முயலகன் யாருன்னா ஆணவ மலம். அந்த ஆணவ மலத்தை என்ன செய்யறாரா? வலது கால்னால ஊன்றார். நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா தெரியும், இறைவனது திருவடி ரெண்டு, வலது இடது. இடது அம்மையினுடைய பாகம் மென்மையானது, அது அருள்வயப்பட்டது. வலது பாத இறைவனது அது வன்மையை செய்வது. ஒரு ஒரு தாய் இருக்கிறா, அவ ஏதாவது ஒரு பூரா ஒரு குழந்தை இப்படி படுத்திருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பூரா அப்படி போயிடுச்சுன்னா என்ன செய்வா?
வலது
வச்சு அடிச்சு அவ்வளவு கோபம், அவ்வளவு கோபம் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தையை கடிச்சிடக்கூடாதுன்னு அவ கோபத்தை பூரா இப்படி ரொம்ப வன்மையாக அதை என்ன செய்வா, கொள்வாளா இல்லையா? அது மாதிரி இந்த ஆணவ மலத்தை இடது இடது பாதத்தால ஊனல, எதனால ஊன்றாராம்? அது பாத்தீங்கன்னா தெரியும், முழுக நெரிச்சுக்கிட்டு நிற்பான். யாரு? முயலகன். ஏன்னா அது எதுங்க? உயிர் மீது அவன் கொண்டிருக்கிற அன்பு. யாரு? இறைவன் கொண்டிருக்கிற அன்பு. அதனால அந்த முயலகன் என்ன செய்வாராம்? வலது திருவடியில வச்சு அப்படியே அமுத்துறாராம். மலத்தை சாய அமுக்கினர், அழுத்தமா வச்சு அமுத்துறாரு.
சாய
ஏன்னா நீதான் இந்த உயிரை இந்த படாத என் குழந்தையெல்லாம் எவ்வளவு படாத பாடுபடுத்திட்டு இருக்கிற அப்படின்னு அன்பினால என்ன செய்வாராம்? அந்த ஆணவ மலத்தை என்ன செய்வாராம்? வலது திருவடியினால நல்லா ஊண்டுவார், வச்சு அமுத்துறார். மாயை தன்னை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி, சாய அமுக்கி ஆணவத்தை வச்சு அழுத்தின உடனே இது பிறவியிலிருந்து விடுபடும். இந்த உயிர் என்ன செய்யும்? பிறவியிலிருந்து விடுபடும். துன்பக்கடலிலே இருந்த உயிரை இந்த தூக்கிய திருவடியில வச்சு அப்படி எடுப்பார்.
ஆன்மாவை தான் அழு
எப்படி எடுப்பாரு? அந்த தூக்கிய திருவடி. அதான் ஏன்னு கேட்டீங்கன்னா நீள் கழல்கள் காட்டின்பர். நீள்கழல் அப்படின்னு என்னதுங்க? நீண்ட திருவடி, நீண்ட திருவடி. அந்த எதுக்கு அப்படின்னா எவ்வளவு கீழே இருக்கிறோமோ அவ்வளவு கீழே வருமா. நாம எவ்வளவு எவ்வளவு கீழே இருந்தாலும் அது வரைக்கும் அந்த திருவடி வந்து நம்மை பற்றி மேல தூக்கும்.
பாதாளம் மேல்
எங்கிருந்து தூக்குகிறது? பிறவியாகிய துன்பத்திலே இருந்து உயிரை அந்த திருவடி என்ன செய்தான்? அப்படியே தூக்குதான். மலம் சாய அமுக்கி அருள் தான் எடுத்து, அருளால் எடுத்து, அருளால மட்டும்தான் எடுக்க முடியும்.
அருள் தான்
நம்ம பிறவிலிருந்து எடுக்கணும்னா எதனால எடுக்கும்? அருள் மட்டும்தான் எடுக்க முடியும். வேற யாராலும் நம்மை பிறவிலிருந்து மீட்க முடியாது. அது அருளாலே எடுத்து, அருளாலே எடுத்து பிறவி துன்பத்திலே இருந்து எடுத்தான். பிறவி துன்பத்திலிருந்து எடுத்தான். இது பாச நீக்கம். இது என்னதுங்க? பாச நீக்கம். பாச நீங்கினா மட்டும் போதாது, இன்பத்தை ஆக்கணும். துன்ப நீக்க மட்டும் போதாது, புரியுதுங்களா? இப்போ நமக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லுவோமே. இப்ப நாம ஒரு பத்து லட்ச ரூபா கடன்ல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பத்து லட்ச ரூபா கடன்ல இருக்கிறோம். இப்போ ஒருத்தர் வராரு, ஐயா பத்து லட்சம் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், பத்து லட்சத்தை உங்களுக்கு கொடுத்துறேன், வட்டியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முடிஞ்சா கொடுங்க, கொடுக்காட்டியும் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு, கொடுத்துட்டாரு.
கடன் அடைச்சிடும்.
இப்ப நமக்கு என்ன போயிருச்சு?
கடன் போயிடுச்சு.
துன்பம் போயிருச்சு. துன்பம் போயிடுச்சு. இப்ப நம்ம வாழ்க்கை என்ன இருக்கும்? அப்பா நல்ல வேலை கடன் இல்லை அப்படின்னு இருப்போம். அவரு இருபது லட்சம் கொடுக்குறோம் உங்களுக்கு, பத்து லட்சத்தை கடன் அடிச்சுங்க, பத்து லட்சம் என்ன செய்யுங்க, சந்தோஷமா இருங்க.
முதலீடு.
இது என்னதுங்க?
சிவபோகம்.
இன்ப ஆக்கம். துன்பம் போனா அது இன்பம் கிடையாது. துன்பம் போதல் என்பது என்ன கிடையாது? இன்பம் கிடையாது. இப்ப நோய் இருக்குது, நோய் குணமாயிருச்சு, புரியுதுங்களா? அது மட்டும் போதாது, என்ன செய்யணும்? நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். டாக்டர் முதல்ல என்ன செய்வார்? நோய் தீர வரைக்கும் ஒரு மருந்து கொடுத்தே இருப்பார். எல்லாம் குணமாயிருச்சு, திருப்பி மருந்து எழுதுவார். இது எதுக்குங்க? விட்டமின் டேப்லெட்ஸுங்க, சாப்பிடுங்க, இனிமேல் நோய் வராது. துன்ப நீக்கம், இன்ப ஆக்கம். இனிமேல் வரக்கூடாதா இல்லையா? அப்ப இவனை எதுல வச்சிருக்கணும்? இன்பத்துல வைக்கணும். இதுவரைக்கும் பிறவியிலே துன்பப்பட்டு கிடந்தான், அவனை துன்பத்திலிருந்து எடுத்தா மட்டும் பாச நீக்கம் போதாது உயிருக்கு. என்ன வேணும்? சிவப்பேரு. என்ன கொடுக்கணும்? சிவப்பேரு. அதான் சொன்னாரு என்னதுங்க? அருள் தான் எடுத்து ஆனந்த வாரதியில் தான் அழுத்தல். ஆனந்த கடலில வச்சு அமுத்துனான். இது வரைக்கும் துன்ப கடல்ல கடந்தான், இவனை தூக்கி எங்க வைக்கிறாரு?
ஆனந்தம்.
இன்ப கடலிலே வைத்து அமுத்துகிறார். இதுவரைக்கும் மூச்சு முட்டிட்டு இருந்தது, இப்பவும் மூச்சு முட்டுது.
ஆனந்த
அது துன்பத்திலே, இது இன்பத்திலே. யான் இதற்கு இளனோர் கைமாறு. அது அவங்க எதுல இருக்கிறாங்க? ஆனந்த வாரிதியில. எத்தனை அரியை நீ எளியானாய், எனையாண்டு கொண்டிறங்கி என்று கொண்டாய், சித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தவைகள் அத்தனையும் பொறுத்தாய் என்றோ இத்தனையும் எம்பரமா. சாமி எனக்கா செஞ்சீங்க? ஒரு தகுதியும் எனக்கு இல்லையே, ஒரு தகுதியும் எனக்கு இத்தனையும் எம்பரமா. ஐயா ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறு. அப்போ இறைவன் நமக்கு செய்கிற உபகாரத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. வணங்குவது கூட நமக்கு தகுதி இல்லை. அது ஏன்னா அவன் தான் வணங்க வைக்கணும். இப்ப வணங்குவது கூட நான் வணங்கினேன்னு சொல்ல முடியாது. யாரு? அவன் தான் வணங்க வைக்க வேண்டும். யான் இதற்கு இடனோ ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ ஆனந்த வாரதியில் அழுத்தினான். இப்ப ஐந்தொழில் என்ன செய்யறான் பாருங்க. மாயை உதறுகிறான், வினையை சுடுகிறான், மலத்தை அமுத்துகிறான், பிறவியாகிய துன்பத்திலே எடுத்து ஆனந்தமாகிய போகத்திலே அழுத்துகிறான்.
வல்வினை மலம் அருள் தான் சிவபோகம்.
அஞ்சு தொழில் செய்யறான். இது யாருக்கு?
ஞான சிவாய நம.
சிவாய நமன்னு என்ன? இப்போ ஒரு கேள்வி, ஏங்க இவங்களுக்கு கொடுத்தா இது என்ன?
நமச்சிவாயன்னு சொல்லும் போது நமச்சிவாயன்னு சொல்லும் போது இவங்களுக்கு இதை கொடுத்தா என்ன அப்படின்னா கொடுத்தா இந்த உயிர் வாங்க.
வாங்க.
ஏன்னா இது சிவ உலக போகத்தை வேண்டிதானே போகுது. மாயை உதறினா என்ன ஆயிரும்? மாயா சம்பந்தம் நீங்குமா இல்லையா?
அதுதானே கேக்குது
இது கேட்கறதே என்ன போய் கேட்டுட்டு இருக்குது, உலகத்தை எனக்கு கொடு அப்படின்னா இந்த உலகம் உனக்கு துன்பத்தை செய்யும், வேண்டாம்ப்பா அப்படின்னா இது என்ன செய்யும்?
மாயா.
இது என்ன செய்யும்? இந்த கடவுள் சரியில்லை, அவரு ரொம்ப ஷார்ட்டா போய் ப பதினஞ்சு நாள்ல கும்பிட்டா அந்த கடவுள் செஞ்சிடறாராமா. ஞாயிற்றுக்கிழமை போனா பிரியாணியோட அந்த கடவுள் போடுறாங்க, இங்க போனா வியாழக்கிழமை போனா இங்க சாப்பாடு போடுறாங்க. அங்கெல்லாம் இதை விடு அதை விடுன்னா சொல்றது இல்ல, எல்லாத்தையும் செய்யுன்னு சொல்றாங்க. நீங்க என்னங்க எதை கேட்டாலும் விடுங்க விடுங்கிறீங்க. கடவுளை மாத்து, கடவுளை மாத்து அப்படின்றோம். அதனால இது என்ன செய்யணும்? என்ன வேணுமோ வா, உலகம் வேணுமா வச்சுக்கோ. நீயா எப்ப வேண்டான்னு கேட்கிறையோ அது வரைக்கும் நான் உனக்கு இதை தரமாட்டேன். முத்தி இன்பத்தை உயிர் விரும்புகிற வரைக்கும் இறைவன் கொடுக்க மாட்டான்.
சென்று சென்று அருள்வார்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். வெளியே போகும்போது வெள்ளை யானை எல்லாம் நிக்காது, சரியா? எப்ப நாம விரும்பி கேட்கிறோமோ அப்பதான் வெள்ளானை வரும். அது வரைக்கும் எங்க வெளியே போனா வெள்ளானைக்குது நாற்பது வரிசையா நிக்குமா அப்படின்னு நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். முக்தி இன்பத்தை உயிர் விரும்பினால்தான் கொடுப்பான், விரும்பினால்தான். அது வரைக்கும் என்ன கொடுப்பான்? எதை விரும்புகிறோமோ அதை கொடுப்பான். ஆனா அது சரியா தப்பான்னு கேட்டா தப்பாக இருந்தாலும் திருத்தம் வருகிற வரைக்கும் அதை கொடுத்துக்கிட்டே இருப்பான், பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம உதாரணத்துக்கு கேட்கிறோமா இல்லையா? போய் பெருமான்கிட்ட கேட்கிறோம், ஐயா இந்த பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்பான்.
செல்போன் தான்
இது இல்லைன்னா நான் செத்துருவேம்மா, இது இல்லைன்னா நான் செத்துருவேம்மா. கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் கழிச்சு இதை ஏயா கட்டி வச்ச, நான் தினமும் செத்துக்கிட்டு இருக்கிறேன், தினமும் செத்துக்கிட்டு இருக்கிறேன், இதை நீதான் ஏன் கேட்ட இல்லையா? இப்போ அவனை கல்யாணத்துக்கு முன்னாடி போய் ஏ வேண்டாம், இது உனக்கு ஆவாது, உனக்கு ஆவாதுன்னா அவன் என்ன சொல்லுவான், அது இல்லைன்னா நான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படிமா. அப்ப என்ன செய்யணும் அவனை? சரி அனுபவி, உனக்கு இதுதான் விதிச்சிருக்குது, காலம் பூரா நீ என்ன செய்ய அப்படின்னு விட்டுருவான் இல்லைங்களா? இது என்ன செய்ய முடியாது, அந்த உயிருக்கு அதான் விதிச்சிருக்கு. அப்ப முன்னாடி சொன்னா அது என்ன செய்யும்? கேட்குமா? நினைச்சு பாருங்க, கேட்குமா? கேட்கவே கேட்காது, கேட்கவே கேட்காது. அப்போ அது என்ன செய்யணும்? அது கேட்கறத கொடுத்துட வேண்டியதுதான், அனுபவிக்கிறத அனுபவிச்சுக்க வேண்டியது.
திருத்தம் வர
உயிர் அப்படிதான். எந்த போகத்தையும் நம்ம போய் கேட்கிற போது இந்த உயிர் என்ன செய்யாது, அதெல்லாம் கிடையாது, எனக்கு இதான் வேணும், அதெல்லாம் கிடையாது, எனக்கு இதான் வேணும். அப்ப என்ன செய்யணும்? குடி போ அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். போய் அனுபவிச்சுட்டு வா. அப்புறம் வந்து எனக்கு தான் அறிவு இல்லை,
என்ன இதுதான்?
எனக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு மாயா இல்லை, நான் கேட்டா கொடுத்துருவியா நான் கடை நீ ஏன் கொடுத்தம்மா இல்லைங்களா? அது என்னது? அப்ப சொன்னா உனக்கு புரியாது, அப்ப சொன்னா உனக்கு புரியாது, நீ பட்டுதான் திருந்தணும்னு என்னது வேற வழி இல்லை, படு படுமனமே படு அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான் இல்லைங்களா? அப்போ இறைவன் என்ன செய்யறான்? குணவழி விட்டு திருத்தி போதகற்றேன், குணவழி விட்டு திருத்தி போதகற்றி என்று. எனவே இந்த உயிருக்கு இந்த அஞ்சு வழி செய்ய மாட்டான்.
ரெண்டுமே சொல்றாங்களே இப்ப கிரிவல பாதையில ஓம் நமச்சிவாய சிவாய நமோ ரெண்டுமே
அதெல்லாம் பக்தி மார்க்கம், அதுக்கு மந்திரத்துக்கு அங்க வேலை இல்லை, அதெல்லாம் நாமம் தான் சரிங்களா?
நாமம் தான்.
அந்த நாமத்திற்கான பயன் உண்டு, நாமத்திற்கான பயன் உண்டு.
வாயில் உள்ள
இது தத்துவ ஞானத்துல சொல்வதெல்லாம் மந்திரம். இது நமக்கு உபதேசம், குருநாதர், பூசனை, இது வேற, அது வேற.
மந்திரத்துக்கான வாயில் தானே.
அடுத்தது ஆனந்த நடனம். மூன்றாவது ஆனந்த நடனம். இது சொல்லுக்கு வாராது.
அனுபவம்.